சிஎஸ் மாசம் நூறு ரூபாயா, என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னாரு. அவர் நம்பல.
கேக்குற
ஒரு வீரன் நூத்தி நாற்பது ரூபாங்க, அவ்வளவுதான்.
திருப்பி டாஸ்மாக்கு தான் உள்ள போறீங்க.
ஆமா, நூத்தி நாற்பது ரூபா தான் வீரன். சம்பளம் எனக்கு நூறு ரூபாய்.
நான் டிசம்பர் மாதமே இப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன், இன்னும் இல்லை. அதுக்கப்புறமா கலெக்டர்கிட்ட மனு கொடுப்போம். என்ன மாதிரி சமூக ஆர்வலர் சமூக போராளிங்க வந்து என்ன செய்வாங்க? மாறா இவர் என்ன செய்யறாருன்னா உட்காந்து யோசிச்சு போராட்டங்குது. இல்லை அவருக்கு யாருக்காவது சொ யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களாட்டங்குது, அவங்க கட்சிக்காரங்க இல்லை லோக்கல் நிர்வாகி யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களாட்டங்குது.
அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை நூறு ரூபாய் சேர்த்து சேர்த்து சேர்த்து, ஏன்னா கொடுத்தா செலவு பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூறு ரூபாயா கொடுப்பாங்க. போனஸ் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாயா அக்கௌண்ட்ல போட்டுருவாங்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் T N digital twenty four சேனலில்.
அண்ணே வணக்கம். ஆஹ் இப்ப நம்ம சீஃப் செக்ரட்டரி அவரை பார்க்க போயிருந்தீங்க. ஸோ சில விஷயங்கள் வந்து அதாவது வந்து உங்களுக்கு வந்து தரல, இந்த ஊதிய உயர்வு ரொம்ப பல வருஷமா அப்படியே பெண்டிங்ல இருக்குன்றதுக்காக தான் போயிருக்கீங்க. என்ன காரணம் கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது தமிழ்நாட்டுல ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளியில தூய்மை பணியாளர்கள், அதாவது துப்புரவு பணியாளர்களா ஒரு இருபது முப்பது வருஷமா ரெண்டு தலைமுறையாக கூட சிலர் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து மாசம் சம்பளம் வந்து நூறு ரூபாய். அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை நூறு ரூபாய் சேர்த்து சேர்த்து சேர்த்து, ஏன்னா கொடுத்தா செலவு பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூறு ரூபாயா கொடுப்பாங்க. போனஸ் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாயா அக்கௌண்ட்ல போட்டுருவாங்க வருஷத்துக்கு.
வருஷம்
இவங்க வந்து ஏழு மணிக்கு வேலைக்கு வருவாங்க, பதினோரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதுல இவங்க என்னைக்காவது ஒரு நாள் இது பர்மனெண்ட் ஆகாதா அப்படின்னு இருக்கிறாங்க. இதுல ரெண்டாயிரத்தி பத்துல பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலக திறப்பு விழாவில் நம்முடைய முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் வந்து இவங்களை வந்து உள்ளாட்சி அமைப்பின் கீழே இருக்கிற இவங்களை மாச சம்பளம் வந்து ஒரு கன்சாலிடேட் சேலரி போட்டு அரசு ஊழியருக்கான அகவிலைப்படி போன்ற விதிகள்லாம் கொடுத்து இவங்களுக்கு சம்பள உயர்வுக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. அது அரசாணை எண் முன்னூத்தி எண்பத்தஞ்சு பார் டூ தௌசண்ட் டென். நம்ம என்ன சொல்றோம், அப்பா அப்பான்றாரு நம்ம முதல்வர். அப்பா உங்க அப்பா போட்ட ஆணைய நீ நிறைவேற்றுங்க அப்படின்னு இன்னைக்கு சிஎஸ் கிட்ட கொடுத்தோம். சிஎஸ் மாசம் நூறு ரூபாயா, என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னாரு. அவர் நம்பல.
இந்த கேக்குறவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சியா தானே இருக்கு.
ஆமா, நான் சம்மந்தப்பட்ட அந்த பணியாளருக்கு போட்டு சிஎஸ் கிட்ட கொடுத்தேன். சிஎஸ் நேரடியா கேட்டாரு. கேட்டுட்டு இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. நான் இதன் மீது உடனடியா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல இப்படிதான் வந்து எல்லாருமே வந்து பணி நிரந்தரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பணி நிரந்தரம் இல்லாம ஆசிரியர்களா இருக்கட்டும் எல்லா இதுவுமே இப்படிதான் இருக்கு.
சார்
அதுவும் தொன்று தொட்டு கலைஞர் அவர்கள் அந்த ஆட்சியில இருந்தா இதெல்லாமே வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார் அது பரவாயில்லைங்க, சம்பள உயர்வு நூறு ரூபாங்கிறதுங்க.
இந்த பணியாணை வந்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்பிக்கையில வராங்க உள்ள.
ஏங்க ஒரு வீரன் நூத்தி நாற்பது ரூபாங்க, அவ்வளவுதான்.
திருப்பி டாஸ்மார்க்கு தான் உள்ள போறீங்க.
ஆமா, நூத்தி நாற்பது ரூபா தான் வீரன். சம்பளம் எனக்கு நூறு ரூபாய் ஒரு மாசத்துக்கு. இது இது எந்த ஊர்ல இருந்து அடுக்குமா?
அது
அதனால இன்றைக்கு புகார் கொடுத்துக்கிறோம், அரசாணை நிறைவேற்றுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இன்னொரு
இது முதல்வர் கவனத்துக்கு தெரியுமா? இதெல்லாம்
இப்பதானே சிஎஸ் கவனத்துக்கு போயிருக்கு, பார்ப்போம் முதல்வர் கவனத்துக்கு போகுதான்னு பார்ப்போம், இல்லைன்னா போக வைப்போம்.
சரி
இன்னொரு விஷயம், Bargur M L A T M K M L A D Mathiyazhagan கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிற போது ஒரு தன்னுடைய சொத்து சம்பந்தமாக பிரதா பிரதான பிரமாண பத்திரத்தை தேர்தல் ஆணையத்துல கொடுக்குறாரு.
பிரமாண பத்திரம்.
கொடுக்குறாரு.
அதுல சில சொத்துக்களை அவர் விட்டுறாரு. மதன்குமார் என்கிற சமூக சேவை செய்கிற அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிற இவரு அதை கண்டுபிடிச்சு ஒரு புகார் கொடுக்குறாரு.
ஆர்டிஐ மூலமா வாங்குறாரு.
ஆமா, புகார் கொடுத்த உடனே கலெக்டர்கிட்ட கொடுத்த உடனே இவர் மீது பொய் வழக்கு போட்டு இவரோட செல்லுங்கள் எல்லாம் பிடுங்கிட்டு இவருக்கு கொலை மிரட்டல் விடுப்பதா சொல்லப்படுகிறது.
ம்
சட்டத்துக்கு புறம்பா சொத்தை நீ மறைச்சிட்டு அதை சொன்னார்ன்றதுக்காக இவர் மீது ஒரு புகார் கொடுத்து இந்த மாதிரி பண்றது சட்டத்திற்கும் இயற்கைக்கும் முரணானது. அதால இந்திய தேர்தல் ஆணையத்துல பார்த்து அதையும் கொடுத்துருக்கோமா, இந்த மாதிரி பொய்யா சொல்லியிருந்தா அவங்கள தகுதி நீக்கம் செய்யணும்.
கண்டுபிடிச்சி.
அதால இந்த எம்எல்ஏவை இருக்கணும்.
ஆனா இன்னும் ஒரு வருஷம் தான் இதுக்கு. ஏற்கனவே மூணு வருஷம் போட்டது, இப்பதான் நேற்று வந்து அவர் செல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்தது பேப்பர்ல.
ஏங்க புகார் வந்து புகார் இன்னைக்கு கொடுத்துருக்கோம், ஒரு நாள் சஸ்பெண்ட் பண்ணாலும் அது சட்டத்திற்கான வெற்றி தானே. அதால அப்படி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து இவருக்கு கொலை மிரட்டல் வருவதால இவர் தன்னோட உயிருக்கு பயந்து இன்னைக்கு முதலமைச்சர் தனிப்பிரிவில் ஒரு உயிருக்கு பாதுகாப்பு வேண்டி ஒரு புகார் மனு கொடுத்துருக்காரு.
போலீஸ் ஏதாவது கொடுத்துருக்காரு கமிஷனர்.
ஏற்கனவே அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட கொடுத்துரு, தருமபுரிக்காரு கலெக்டர் எஸ்பி கிட்டலாம் கொடுத்து இன்னும் நடக்கல. ம் பேசுங்க.
அதனால நேரா இப்ப அப்பா காப்பாத்துவாரு போயிட்டீங்களா?
ஆமா,
அதனால இப்போ வந்திருக்கோம். இது என்னன்னா அண்ணன் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பர்கூர் சட்டமன்ற திமுக கட்சி சார்பில் பர்கூர் சட்டமன்ற வேட்பாளரை, அதாவது எம்எல்ஏ கேண்டிடேட்டா திரு மதியழகன் என்றவர் வந்து போட்டியிடுறார். அவர் வந்து பர்கூர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லை, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர். அப்போ வந்து அவருடைய எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தன்னுடைய சொத்து பட்டியலை வந்து கணக்கு காமிக்கணும். இதுதான் எல்லாமே இந்திய சட்ட சட்டப்படி எல்லாமே ஒரு வேட்பாளர் வந்து தன்னுடைய சொத்துக்கள் வந்து முழுமையாக கணக்கு காமிக்கணும் அப்படின்றதுதான் ஒரு விதி.
அப்படி கணக்கு காமிக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் அவருடைய மகள் சிவானி அவருங்க பேர்ல வாங்கின நான்கு பத்திரத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன்ல கணக்கு காமிக்க விடுறாங்க.
சொத்துக்களை
சொத்துக்களை வந்து கணக்கு காமிக்க மாட்டாங்க. இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் டிசம்பர் மாசமே இப்ப கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தேன், இன்னும் இல்லை. அதுக்கப்புறமா கலெக்டர்கிட்ட மனு கொடுப்போம். என்ன மாதிரி சமூக ஆர்வலர் சமூக போராளிங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரு பெட்டிஷனை வந்து கலெக்டர்கிட்டயோ இல்லை வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட்டோ கொடுத்துட்டா அடுத்து உடனே என்ன பண்ணுவாங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க.
தெரியப்படும்
நான் அதை தான் செஞ்சேன். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்குறேன். மனு கொடுத்ததுக்கு அப்புறமா அன்னைக்கே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துறார். மாறா இவர் என்ன செய்யறாருன்னா உட்காந்து யோசிச்சு போராட்டங்குது, இல்ல அவருக்கு யாருக்காவது சொ யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களாட்டங்குது, அவங்க கட்சிக்காரங்க இல்ல லோக்கல் நிர்வாகி யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களாட்டங்குது. ஜனவரி நாலாம் தேதி டிஎஸ்பி எஸ்பி கிட்ட டிஎஸ்பி கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாரு. அதுல என்னன்னா மதன்குமார் மற்றும் அதுல இன்னும் ஆறு பேர் வராங்க. மொத்தம் ஆறு பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு என்னோட.
உங்க கூட.
அதுல ஏ டூ அக்யூஸ் நான் ஆறு பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆறு பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து இருபது கோடி ரூபாய், நல்லா கேட்டுங்க, இருபது கோடி ரூபாய் ரூபாய் வந்து இந்த முறைகேடா வந்து பத்திரப்பதிவு பண்ணியிருக்கிறதுனால அவர் வந்து முறைகேடா பண்ணியிருக்காரு, சட்டத்திற்கு சட்டத்துக்கு உட்பட்டு பண்ணியிருக்காரு, பத்திரம் பண்ணிக்கணும். அப்படி எங்களோட கொஸ்டின் என்னன்னா எலெக்ஷன் கமிஷன்ல ஏன் நீ கணக்கு காமிக்கல, நீ கம் கணக்கு காமிக்கலன்றது தான். இதை வந்து
ஆனா அவங்க மகன் மேலதானே பண்ணிட்டாங்க, அது அவருடைய.
ஐயா அவர் பேர்லயும் இருக்குது, அவர் பேர்லயும் இருக்குது, அவங்களுடைய அவரு மனைவி விஜயா பேர்லயும் இருக்குது, அவங்க மகன் கௌசிக் தேவ் பேர்லயும் இருக்குது,
மகள் வந்துங்க திருமணமாகாத மகள்ங்க,
ஓ
இவங்க பொண்ணு
அது இவருக்கு இவருக்கு கணக்குல தான் வரும்.
மகள் பேர்ல அதை வாங்கியிருக்கிறாரு. இதை வந்து நாலாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா இருபது கோடி ரூபாய் நாங்க கேட்டு மிரட்டினதும் அவர் வீட்டுல வந்து இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அது வழக்கு அது பார்த்துக்கணும். இப்போ என்ன என்ன இன்னைக்கு என்ன தலைமைச் செயலகத்தில் போயிட்டு எலெக்ஷன் இந்திய தேர்தல் அதிகாரி என்ன சந்திச்சு என்ன புகார் மனு கொடுத்துருக்கோம்னா, இந்த மாதிரி அவருடைய சொத்து பேர்ல அவங்க ம மகள் சிவானி பேர்ல இருக்கிற சொத்து கணக்கை வந்து தேர்தல் பிரமாண பத்திரத்துல வந்து கணக்கா கணக்கு காமிக்காம மறைச்சிருக்காரு. அவருடைய எம்எல்ஏ பதவி வந்து தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சு மனு கொடுத்துருக்கோம்.
டிஸ்குவாலிஃபைட் பண்ணணும்.
சரி.